சென்னை திண்டுக்கல்லில் அமலாக்கத்துறை ரெய்டுக்கு ஆளாகியுள்ள அமைச்சர் ஐ பெரியசாமி குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்கலாம். மாணிக்கம், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறையினர் இன்றைய தினம் சோதனை மேற்கொண்டாங்க. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குல அவருடைய தொடர்புடைய இடங்கள்ல சோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக எம்எல்ஏ விடுதிகளிலும் அதே போன்று அமைச்சர் இல்லம் இருக்கக்கூடிய பசுமொழி சாலை, அமைச்சர் சொந்த ஊரான திண்டுக்கல் மற்றும் மதுரை உள்ளிட்ட இடங்கள்ல அவருக்கு நெருக்கமான இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த சோதனைக்கான பின்னணி அமைச்சர் மீது இருக்கக்கூடிய சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குன்னு சொல்லக்கூடிய சூழல்ல அமைச்சர் பெரியசாமிக்கும் இந்த ரைடுக்குமான ஒரு நெடும் தொடர் இருக்கிறது. இப்ப அமைச்சர் ஐ பெரியசாமியை பொறுத்தவரையிலும் அவர் கடந்த காலங்களில் திமுகவினுடைய அடிமட்ட பகுதியிலிருந்து மேல் வந்தவர். குறிப்பாக அமைச்சர் பள்ளிக்காலம் தொட்டே திமுகவில் இணைந்து செயல்படக்கூடியவர் அமைச்சராக இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி 1973 திண்டுக்கல் இடைத்தேர்தலின் போது எம்ஜிஆரை வத்தலக்குண்டுக்குள் நுழைவிட மாட்டேன் என்று அறிவித்து அப்போதே அதிர வைத்திருக்கக்கூடிய நபர் ஐ பெரியசாமி. அன்று முதல் திமுகவில் ஒரு அடையாளமாக பார்க்கப்பட்ட ஐ பெரியசாமி திண்டுக்கல் இடைத்தேர்தலுக்கு பிறகாக அவர் கட்சி முழுவதும் இருக்கக்கூடிய அனைவருக்குமே தெரியக்கூடிய ஒரு முகமாக மாறினார். குறிப்பாக அந்த சம்பவத்துக்கு பிறகாக வத்தலக்குண்டு ஒன்றிய தலைவராக ஐ பெரியசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிறகாக 1980களில் திமுகவிற்கு கட்சி நிதி திரட்டி கொடுப்பதில் ஐ பெரியசாமி முன்னில் இருந்ததும் கட்சியினருடைய கவனத்தை வெகுவாக ஈர்த்திருந்தது. அதற்கு பிறகாக 1989 தேர்தலில் முதன்முறையாக திண்டுக்கல் ஆத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக ஐ பெரியசாமி தேர்வானார். அதற்கு பிறகு நடைபெற்ற திமுக மாவட்ட செயலர் தேர்தலில் மாயத்தேவரை முத்துசாமி வீழ்த்தி வெற்றி பெற்று ஐ பெரியசாமி அந்த அவருடைய இருப்பை தக்க வைத்தார். அதே போன்று 1996ஆம் ஆண்டு தேர்தலிலும் வென்று முதன்முறையாக அமைச்சர் பதவியை ஐ பெரியசாமி ஏற்றுக்கொண்டார். அழகிரியுடன் நெருக்கம் காட்டி வந்தாலும் 2009 மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு முழுக்க முழுக்க தற்போதைய திமுகவுடைய தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஆதரவாளராக ஐ பெரியசாமி கட்சியினர் உள்ள அடையாளம் காணப்பட்டார். அவர் தொடர்ச்சியாக கட்சியினுடைய அவருடைய வளர்ச்சியும் அதிகரித்தது. குறிப்பாக அவருடைய பொறுப்பு என்பது தற்போதைய காலத்துல அவர் திமுகவுடைய துணை பொதுச்செயலாளர் என்ற அளவுக்கு அவருடைய முக்கியத்துவம் கட்சியில பெற்றிருந்தது. 2021 தேர்தலில் தன்னை எதிர்த்து ஆத்தூரில் போட்டியிட்ட 19 பேரையும் டெபாசிட் இலக்கு செய்தவர் ஐ பெரியசாமி. அந்த அளவுக்கு மாவட்ட அரசியலிலும் திமுகவுடைய தலைமை அரசியலிலும் முக்கியத்துவம் கொண்டிருக்கக்கூடிய நபராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர் ஐ பெரியசாமி. 2021ஆம் ஆண்டு தேர்தலில் வென்று முதலில் கூட்டுறவுத்துறை அமைச்சராகவும் தற்போது ஊரக வளர்ச்சி அமைச்சராகவும் இருக்கிறார். இவர் 2006 2011 திமுக ஆட்சியின் போது அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் வீட்டு வசதி வாரியத்தினுடைய வீடு ஒதுக்கியதில் முறைகேடு நடைபெற்றதாக லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதாவது 2006 2011 காலகட்டத்தில் அப்போது அவர் வீட்டு வசதித்துறை அமைச்சராக ஐ பெரியசாமி பங்கு பெற்றிருந்தார். அவருடைய செயல்பாடுகளில் அவர் ஒதுக்கிய வீட்டு வசதி வாரியத்தில் வீடுகளும் இடங்களும் ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடு இருப்பதாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ஒரு வழக்கை பதிவு செய்திருந்தனர். அந்த வழக்குல சட்டவிரோத பண பரிமாற்றம் இருப்பதாக அறிந்து அதன் மீது வழக்கு தொடுப்பதாக அமலாக்கத்துறையினர் ஒரு வழக்கு தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கு தொடர்பாகவும் நீதிமன்றத்தில் இதிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும். குறிப்பாக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் 2006 2011 காலகட்டத்தில் அமைச்சராக இருந்தபோது ஐ பெரியசாமி வீட்டு வசதி வாரியத்தில் வீடு ஒதுக்கீடு செய்ததில் முறைகேடு நடந்ததாக தெரிவித்த அந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என்று ஒரு வழக்கும் நிலுவையில் இருக்கிறது. இந்த சூழல்ல தான் அமைச்சர் பெரியசாமியினுடைய மகன் செந்தில்குமார் பழனி எம்எல்ஏ ஆகவும் திண்டுக்கல் மாவட்ட செயலாளராகவும் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அவருடைய தொடர்புடைய அனைத்து இடங்களிலும் தற்பொழுது அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டிருக்காங்க. வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீட்டுல சட்டவிரோத பணப்பரிமாற்றம் என அமலாக்கத்துறை பதிவு செய்துள்ள இந்த வழக்கு தற்பொழுது ரைடு வரையிலும் சென்றிருக்கிறது. ஒரு திமுகவினுடைய கடைகோடி தொண்டனிலிருந்து துணை பொதுச் செயலாளர் வரையிலும் உயர்ந்திருக்கக்கூடியவர் அமைச்சராக இருந்த காலத்தில் அவர் மேல் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தற்போது வரையிலும் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடியதுல சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடைபெற்றிருப்பதாக அமலாக்கத்துறையினர் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டில் தான் தற்பொழுது இந்த அமலாக்கத்துறையுடைய ரைடு என்பது நடைபெற்று வருகிறது. சென்னையில அமலாக்கத்துறையினுடைய சோதனை என்பது பஸ் வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய இல்லத்தையும் எம்எல்ஏ ஹாஸ்டலிலும் நடைபெற்று வருகிறது. அதே போன்று மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொடர்புடைய இடங்களிலும் சோதனை நடைபெற்று வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாணிக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.